பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 50. ஸோ இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷோல்டர் சப்லக்வேஷன் என்றால் என்ன? ஷோல்டர் சப்லக்வேஷன்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்ல ஆக்சுவலாக அந்த நம்ம கை விரலை எடுத்து இப்படி வச்சோம் அப்படின்னா இந்த ஹியூமரஸ் போன் வந்து கீழே தொங்கிட்டு இருக்கும். அப்படி தொங்கிட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து ஓரளவுக்கு அந்த ஜாயிண்ட் சாக்கெட்ல இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஷோல்டர் சப்லக்வேஷன் சொல்லுவோம். கம்ப்ளீட்டாக அது வெளியில வந்துருச்சுன்னா ஷோல்டர் டிஸ்லொகேஷன் சொல்லுவோம். ஏன் ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த சப்லக்வேஷன் ஆல்மோஸ்ட் யார் யாருக்கெல்லாம் stroke இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த சப்லக்வேஷனை ப்ராப்பரா ரெடியூஸ் பண்ணிக்கணும். அப்ப ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னா அப்பதான் கை விரல் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒருவேளை அதை ரெடியூஸ் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு physiotherapist ஒரு சூப்பர்விஷன்ல அவங்கள வந்து physiotherapist ஐ ப்ராப்பரா அப்ரோச் பண்ணி அதுக்கு ஒரு ஆர்ம் ஸ்லிங்கு இல்லாட்டி ஒரு சப்போர்ட்டு ஏதாவது கொடுத்து எக்ஸசைஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமான எக்ஸசைஸ் பண்ணோம். கையை மேலே, அதாவது வந்து இந்த 90 டிகிரிக்கு மேலே இருக்காத மாதிரி பார்த்துக்கணும். இந்த சப்லக்வேஷன்ல நிறைய இஷ்யூஸ் இருக்கும். அது என்னங்கிறது உங்க physiotherapist ஐ ப்ராப்பரா தெரிஞ்சுட்டு பர்டிகுலர் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணுங்க. அடுத்த வீடியோல ஸ்பாஸ்டிக் என்ன, பிளாசிட் என்னங்கிறத பார்ப்போம். இந்த மூணு விஷயங்களை புரிஞ்சிச்சுன்னா நம்ம டைரக்டா எக்ஸசைஸ் போவோம். Thank you.